ஓம் குருவே போற்றி. அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர் திருமதி கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கும் இத்தளத்தில் பய பயணிக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே இனிய வணக்கம். நான் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமார், சுகர்நாடி ஜோதிடர், சேலம். மேடம் மருத்துவம் சார்ந்த கருத்துக்கள் பட்டிமன்றத்தில் தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. பட்டிமன்றத்தில் கலந்து கொள்வது இதுவே நம் குழுவில் முதல் முறை. என்னுடைய கருத்தை ஒரு சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நம்ம ஜாதகம், நம்ம நோய் மருத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோமே, ஒன்று ஆறு தொடர்பு நம்மளுக்கு நல்ல ஒரு பதிலுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சூரிய முதன்மையாக எடுத்துக்கலாம். சூரியன் ஒருடைய ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவங்களில் இருந்து அவர் நின்ற நட்சத்திராதிபதி பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றுச்சுன்னா எலும்பு சார்ந்த தொந்தரவு எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கால்சியம் குறைபாடு குறைவாக இருக்கும். உடம்புல கால்சியம் குறைபாடு ரொம்ப குறைவாக இருக்கும். உடலில் அதிகப்படியான வெப்பம், உடலில் அதிகப்படியான வெப்பம். ஒரு சில நபர்கள் சமீபத்தில் பார்த்த ஜாதகத்தில் சூரியன் என்றது பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பு நீசம், போன் கேன்சர், எலும்பு புற்றுநோய் அந்த ஜாதகருக்கு சமீபத்தை தான் அந்த டாக்டர் கண்டுபிடிச்சி இதை சொன்னாங்க. நம்மக்கிட்ட வரப்போ நம்மளுக்கு அது மிராக்கலாக இருந்துச்சு அந்த ஜாதகம். அது மாதிரி ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். இருந்தால் தான் அந்த உடல் சார்ந்த வெப்பநிலை சரியாக இருக்கும். உடல் தொந்தரவில் இம்யூனிட்டி பவர் உடம்புல நம்மளுக்கு இருக்கும். நோயே வந்தாலும் எதிர்த்து போராடுற அந்த எதிர்ப்பு சக்தி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தான். ஒரு ஜ ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் பலம் குறைவாக இருந்துச்சுன்னா தினசரி சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்கார வழிபாடு செய்து கொள்ளுங்கள் என்று வர நபர்களுக்கு நாம் ஒரு வழிகாட்டி சொல்லலாம். அது ஒன்று. அதை விட இப்போ தற்சமயம் நம்ம வர பெற்றோர்கள் நம்மக்கிட்ட கேட்குற கலந்து ஆலோசனை செய்கிற விஷயம், லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ராகு தொடர்பு ஆறில் சேர்ந்து இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி போதைக்கு அடிமையாயிடுறாங்க குழந்தைங்க. சிறு வயது சிறு வயது பெற்றோர்கள் மிகவும் வருத்தத்துடன் இதை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் இவரோட ராகு தொடர்பு இருக்கணும். ராகு தொடர்பு இருந்தால் தான் இந்த விதிமுறையை நம்ம எடுக்கணும். ராகு தான் வந்து போகக்காரகன், போதைக்காரகன் ராகு பகவான் தான். ஆறில் சேர்ந்து இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி போதைக்கு குழந்தைகள் அடிமையாயிடுறாங்க. இப்படி இருக்கிற குழந்தைங்களை பெற்றோர்களை நல்ல டாக்டர் ஒரு சிகிச்சை எடுத்து ஒரு கவுன்சிலிங் மனநலை மருத்துவரை பார்த்து அந்த அந்த காலகட்டத்திலே அந்த திசா புத்தி எல்லாமே இதுக்கு நம்மளுக்கு துணை புரிஞ்சிச்சுன்னா கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள அதிலேருந்து மீட்டு கொண்டாந்துடணும். அப்போ அவங்கள ஒரு வாழ்வுக்கு நம்ம ஒரு வழிகாட்டி விட முடியும், ஒரு தீர்வை கொடுக்க முடியும். இதை நம்ம வர கிளைண்ட்டுக்கிட்ட அழகாக சொல்லலாம். அதே மாதிரி ராகுக்கு ஆறு எட்டில், ராகு பகவானுக்கு ஆறு எட்டில் செவ்வாய் இருந்து ராகு நின்ற நட்சத்திராதிபதியும் செவ்வாய் நின்ற நட்சத்திராதிபதியும் கடுமையான பகையான காலில் இருந்துச்சுன்னா உடலில் ஏதேனும் ஒரு நோய் இருக்கும். ஏன் நம்ம ராகு பகவான் முதன்மையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராகு தான் நம்மளுடைய பூர்வ ஜென்மா, நம்ம முன்னோர் பாட்டன் அவர் செய்த நன்மை தீமைக்கு தான் இந்த ஜனனத்துடைய பலாபலன்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ ராகு பகவானுக்கு ஆறு எட்டில் செவ்வாய் இருந்து ராகு நின்ற நட்சத்திரமும் செவ்வாய் நின்ற நட்சத்திரமும் கடுமையான பகையான காலில் இருந்துச்சுன்னா உடலில் ஏதேனும் ஒரு நோய் இருந்துக்கிட்டே இருக்கும், தீராத வியாதி இருக்கும். அவங்களுடைய லைஃப் லாங் பூரா மருத்துவம், அதுக்காக மருத்துவ செலவு செய்து கொண்டே இருக்கும். அந்த ராகுக்கு முன்னால் செவ்வாய் ஒரு டிகிரியில் இருந்துச்சுன்னா, ஒன்று அஞ்சு ஒம்பது நட்சத்திர பாதங்களில் தொடர்பு பெற்றுச்சுன்னா கேன்சர், புற்றுநோய், இரத்த புற்றுநோய், அந்த நோயால் பாதிக்கப்படுறாங்க ஜாதகர். இந்த விதிமுறை மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அது ஒன்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி சகோதரத்துவம் அந்த ஜாதகத்தில் விருத்தி இருக்காது. ராகுக்கு முன்னால் ஒரு டிகிரியில் என்ன கிரகம் இருந்தாலும் கிரகம் தன் பலனை முழுமையாக இழந்துரும் இழந்துரும். அந்த காரகம் அந்த ஆதிபத்தியம் பலன் நம்மளுக்கு கொடுக்காது. அது நம்மளுக்கு ஒன்று ஆறு தொடர்பு பெறப்ப லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதி நோய் பாவமாக அதில் தொடர்பு பெறப்ப இது மாதிரி புற்றுநோயை ஏற்படுத்திவிடும். அடுத்த விதிமுறை, நம்ம எப்பவுமே லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம், ஜாதகம் நம்மக்கிட்ட வந்த உடனே லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா ஏதேனும் ஒரு நோய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எங்களுக்கு. நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. லக்னத்துக்கு ஆறில் ஒரு கிரகம், அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி லக்னத்தில், அந்த கிரகம் நிற்கிற நட்சத்திரம் நட்சத்திராதிபதி வந்து லக்னத்திலே இருக்கணும். இருந்துச்சுன்னா ஏதேனும் ஒரு நோய் இருந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஒரு லக்னம் சொல்லி சொல்கிறேன் பாருங்க. மேஷ லக்னம் எடுத்துக்கலாம். மேஷ லக்னம், மேஷ லக்னத்தில் சந்திரன் சந்திரன் இருக்காரு, அவர் கேது காலில் இருக்காரு. மேஷ லக்னம், லக்னத்தில் சந்திர பகவான், சந்திரன் கேது காலில் இருக்கிறாங்க. அந்த சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி கேது இல்லையா, அவர் லக்னத்துக்கு ஆறுல கன்னியில கன்னியில் இருக்கிறாரு அப்படின்னா ஒன்று ஆறு தொடர்பு, ஒன்று ஆறு தொடர்பு அப்படி ஏற்பட்டுச்சுன்னா ஏதேனும் ஒரு நோய் பர்மனெண்ட்டாக எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். அதுவே மேஷ லக்னமே எடுத்துக்கலாம். மேஷ லக்னம் ஆறில் வந்து பார்த்திங்களா புதன், புதன் என்றது வந்து பார்த்திங்களா அஸ்தம் சந்திரனுடைய காலில், சந்திரன்ன்றது புதன் காலில். அப்போ லக்னம் ஆறு எட்டு தொடர்பு, நட்சத்திர பரிவர்த்தனை வந்தாலும் ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை, கிட்னி சார்ந்த பிரச்சனை எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கிட்னி டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் அது செயல் கூட இழந்து ஒரு விபரீத ஒரு கொடுத்துருது. இது மாதிரி லக்னம் ஆறு எட்டு தொடர்பு, நட்சத்திர பரிவர்த்தனை, வீடு பரிவர்த்தனை எல்லாம் வந்துச்சுன்னா ஒரு நோய் தாக்கத்துக்கு அவங்க ஆளாயிடுறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பாவமும் நின்ற நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் வந்து ரொம்ப அழகாக எளிமையாக சுகர் நாடி விதிமுறையில் சொல்ல முடியும். சுகர் நாடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சகோதரர்கள் நம்ம சங்கத்துலேருந்தே ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா நட்சத்திரம் என்ன பலன் கொடுக்குது அப்படிங்கிறதான் நம்ம சுகர் நாடி முறையே. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி பலம் பெற்றால் அங்கே நல்ல பலன்களை கொடுப்பார். கடுமையான பகையான கால்களில் இருந்துச்சுன்னா தீய பலனை கொடுப்பார். இதுதான் சுகர் நாடியுடைய முதன்மையான விதிமுறை. ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறுவார் அப்படிங்கிறதான் முதன்மையான விதிமுறை. பேச வாய்ப்பை கொடுத்த திரு கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கு மிக்க நன்றி. என் பெயர் கோமதி மகேஷ்குமார், சுகர்நாடி ஜோதிடர், சேலம். என்னுடைய தொலைபேசி நம்பர் எழுபத்தஞ்சி தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. நன்றி, வணக்கம்.